சீரியல் ஆக்டரான niharika அவர்களுக்கு ரசிகர்கள் எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் எதுக்கு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். niharika அப்படிங்கிறவங்கள நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். சோஷியல் மீடியால ரொம்ப ஆக்டிவா இருக்க ஒரு பர்சன். அது மட்டும் இல்லாம ராஜாராணி 2ல அன்னி கேரக்டர்ல சூப்பராகவே நடிச்சிருந்திருப்பாங்க. அடுத்தபடியா வித்யா நம்பர் 1, வேலைக்காரன், இது மாதிரி நிறைய சீரியல்ல நடிச்சதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப ரீசெண்டா கூட ஜீ தமிழ்ல நடந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல வந்து செகண்ட் ரன்னர் அப்பா வந்திருந்தாங்க. சோ ரொம்பவே ஆக்டிவா இருக்கக்கூடிய இந்த பர்சன் ரஞ்சித், அதாவது இயக்குனர் ரஞ்சித் அவர்களை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்பவே ஜாலியா இருந்துட்டு இருக்க மாதிரி நிறைய போஸ்டர் அப்பப்ப சோஷியல் மீடியால அப்லோட் பண்ணிட்டு இருக்கதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ அவங்க நம்ம எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா ஒரு போஸ்ட் மூலியமா தான் எல்லாருக்குமே தெரியப்படுத்திருக்காங்க. இது தெரிஞ்ச ரசிகர்கள் எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆகி அவங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்மளும் நம்மளோட சார்பா அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் then இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் niharikaவுக்கு நீங்களும் விஷ் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது போல அப்டேட்டை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.